Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
ஒரு வழியாக வந்து நம்ம வந்து திருத்தணி வந்தாயிற்று. ஓகே, நம்ம இங்கிருந்து பாக்கேஜ்ல வந்து திருத்தணி கோயில் நல்லாவே தெரியுது பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? ஆனா நல்லா வெட்ட வழியா தானே இருக்குது, தெரியும். அது ஒரு சின்ன ஒன்று கேப் அதான். சோப்பா பாப்பா, வா, என்னடா பைன்ட்ரியா? ஓஹோ ஓஹோ, ஓகே ஓகே, நம்ம திருத்தணி வந்தாயிற்று. அடாடாடாடாடாடா, நல்லா சில்லுன்னு இருக்கு. கிளைமேட் வேற கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. பட் ஆனா வெக்கையா தான் இருக்கு. பைக்ல வர்றதுனால அந்த காத்து வந்து சில்னஸ் தெரியுது. ஸோ ஆனா வெக்கையா தான் இருக்கிறது. ஆஹா, குறுக்க இந்த கௌஷிக்ல நிறைய பேர் வராங்களே. சார் கௌஷிக் சார் கொஞ்சம் ஓரமா நின்றுங்க. ஏற்கனவே ஒன்று பாஸ் ஆகிட்டான், இந்த பக்கம் இந்த பக்கம் பாஸ் ஆகியிருக்கான். எல்லாமே திரு தனியாக இருக்கிறதுனால தனி திருத்தணியா. ஆஹா, வைப்பு லைட்டாக கிரியேட் ஆகுது. அவர் பாருங்க, கையை பாருங்க, அப்படியே முறுக்கு ஏறுது, முறுக்கு ஏறு, திருக்கு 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 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடாடாடாடாடா, வந்தாச்சு வந்தாச்சு. ஐயோ, அம்மா உணவகம் இங்க திருத்தணியில் அம்மா உணவகம்னு இருக்குது. ஆத்தலையா? மணி ஒன்பதே காலாயிட்டு லைட்டாக பசிக்க வேற செய்தா சாப்பிடலாமா வேண்டாமான்னு ஒரு இதில் கன்ஃபியூஸில் இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம தலைவரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் என்னன்னாலும் சாப்பிட்றலாம். அதானே பார்த்தேன், ஃபுல்லாக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணி வச்சுருக்குறாங்க ரோட்டில். இதான் மழைநீர் சேகரிப்பு. கவர்மெண்ட்டை வந்து கரெக்டாக கவர்மெண்ட்டே ஃபாலோ பண்ணுது பார்த்தீங்களா? அடடடா அடடா அடடடா அடடா அடடடா அடடா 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 அடடா. இவ்வளோ தண்ணியாக வச்சுன்னு நிரப்பிண்டு வச்சிருக்கேலே பாவி பக்கி பதறுகளா. இதான் அவங்க ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கா? அரே, இதாவது பரவாயில்ல. சரிங்க சார், நாங்கள் போய்க்கிறோம். டக்கு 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 டக்கு. ஏய், நானே மெதுவாக போய்கிட்டு இருக்கேன். இது சாக்கடாங்க. ஐயோ, மூத்திரனா தடிக்கி. பாட்டிக்கு ஒரு அரண் கொடுத்துட்டு போகலாமே, இப்போதான் அவளும் ஒதுங்குவா. Full water.
எவ்வளோ தூரத்துக்கு ஹாரன் அடிக்கிற? வீக்கெண்டுன்னு இங்கே வந்துடலாம் போல், இன்னும் ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா என்ன ஒன் வே இல்லை, ஒன் வே தான். ஆ வந்தாச்சு முருகன் டெம்பிள். இக்கடையா அக்கடையா? அண்ணா முருகன் இந்த ஓட்டிருக்குல்ல, இன்னும் ரெண்டு கிலோமீட்டரா? ஏய் அங்கேயே ரெண்டு கிலோமீட்டர் தான்டா ஓட்டான், நீ இங்கேருந்தே ரெண்டு கிலோமீட்டருங்க. ஆஹா அந்தா தெரியுதுல்ல, இந்தா தெரியுறாரு இல்ல ஆட்டப்பிச்சி. என்ன தெப்பக்குளமா? வா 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 ரே வா ரே வா ரே வா. ஆஹா சரவண பொய்கையில் கூடியானே. ஓ இங்கே காலை நினச்சிட்டு போகணும். ஆமாம் அங்கே பார்க்கிங் இருக்கான்னு தெரியலையே. ஐயோ ஓடடா தக்காளி. அடடடடடா. வந்தாச்சு இங்கே தான். ஸோ நம்ம எங்கே இருந்தால் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏம்ல சும்மா கையேன கத்திட்டடாக்க எரியம்ல. அந்த அளவுக்கு இங்கே கிளைமேட் வந்து ரொம்ப ஹீட்டாகவே இருக்குது.
ஸோ வணக்கம் மக்களே, நம்ம வந்து திருத்தணி வந்தாச்சு. ஸோ லைட்டாக வைபும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ சீ the temple இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே தெரியுது. ஃபார் மீ ஆல்சோ எனக்கு அந்த வைப்பு ரொம்ப அப்படியே க்ரே நல்லா க்ரியேட்டாகவே ஆகுது. ஸோ நம்ம அந்த முதற்கட்ட நடவடிக்கையாக எந்த கோயிலையுமே நம்ம லாக் எடுக்கிறதில்ல. அதனால் எந்த கோயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வைப்பு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி க்ரியேட் ஆகிடுச்சு. நான் ஜஸ்ட்டு வந்து இங்கே கீழே லைட்டாக அங்கே இப்போ அந்த தெப்பக்குளம் பக்கத்துலேயே பைக்கை பார்க் பண்ணிட்டேன். நம்ம நந்தியாவே பார்க் பண்ணியாச்சு. அப்புறம் மேலே வந்து சூரத்தங்காய் அடிக்கணும் ஆமாம். ஸோ நம்ம இந்த வழியில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக மலை மேலே அமைஞ்சிருக்கு இந்த கோயில். திருத்தணி அறுபடையில் இது ஒரு ப படம் இல்லை.
விக்னேஷ்னா தேவஸ்தான காலனி.
என்ன வெயிட் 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 ஆயிட்டாரு.
ஸோ நம்மளுக்கு இந்த திருத்தணி டெம்பிள் வந்து நம்ம விசிட் பண்ணி ஃபுல்லாக வைபெல்லாம் க்ரியேட் பண்ணிட்டோம். அன்எக்ஸ்பெக்டடாக இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரேம்ஜி சாருக்கு கல்யாணமா. ஸோ வாழ்த்துக்கள் பிரேம்ஜி சார். ஸோ நான் கல்யாணத்துக்கு இங்கே வந்து உங்கள் கல்யாணத்துக்கு நான் வர முடியல, ஸோ மன்னிச்சுக்கோங்க. அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டடாக உங்கள் கல்யாணம் எனக்கு தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கே தெரியுது இப்போ பிரேம்ஜியோட மேரேஜ் அப்படின்ட்டு. ஸோ நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டேன். இப்போ டைம் வந்து லெவன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. எப்படின்னு நான் கீழே இறங்குறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும், ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன பண்ணணும் அப்படின்ட்டுனாக்க, சோறு தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதனால் நம்ம சோறு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதான கூடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம அன்னதான கூடத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நல்ல வைப் க்ரியேட் பண்ணியாச்சு. பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குது டெம்பிள் பசி. இது வந்து ராஜகோபுரம். வர்ற மாதம் இருக்குது. எனக்கு இங்கேருந்து பார்க்கறதுல எனக்கு இங்கேருந்து பார்க்கறதுல வேறு லெவலில் இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தான். சாரி, ஒரு எண்பத்தி மூணா ஆ எண்பத்தி மூணு கிலோமீட்ரு. ஓ ஒன்றரை மணி நேரம் ட்ராவலு. சென்னையிலேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவலு. அங்கேருந்து வந்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ நல்ல ஒரு வைப்பை க்ரியேட் பண்ணிட்டு இங்கேயே நல்லா ஒரு வெக்க நல்ல ஒரு இது மாதிரி ஸ்டே பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்குது. நல்லா சுற்றி முற்றி எல்லாமே இருக்குது. நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. இளையராஜா வந்திருக்காங்க. ஸோ வெங்கட் பிரபுவும் வந்திருப்பாங்க. ஸோ தம்பியோட மேரேஜ் அப்படிங்கிறனால அவரும் வந்திருப்பாங்க. ஸோ நிறைய நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நானும் வைப்பு க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ மக்களே, நம்ம வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு நான் உள்ளே என்ட்ரு ஆகிறேன், அன்னதானத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன். அவங்க எல்லோரும் பிரேம்ஜி அவங்க எல்லாருமே வந்து அவுட் ஆகுறாங்க. நான் என்ட்ரு ஆகுறேன், அவங்க அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த டைமில் வீடியோவும் பா எடுக்க முடியல. ஸோ அந்த டைமும் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல.
ஸோ இப்போ அவனை அன்னதானம் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு வைப்பை க்ரியேட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக என்ன அளவுக்கு நம்ம பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியாச்சு. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை வீட்டில் போய் நல்லா தூங்க வேண்டியதான்.
ஸோ மக்களே, நம்ம வந்து பிரேம்ஜியோட கல்யாணத்தை வந்து கல்யாணத்தை பார்க்க முடியலனாலும் அவங்க அவுட் ஆகும்போது நான் பார்த்தேன். பட் ஆனால் வீடியோ தான் ரொம்ப எடுக்க முடியல. செம கூட்டம், அவங்கள சுற்றி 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 மீடியாக்காரங்களே நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால செம கூட்டம், என்னாலேயே கவர் பண்ண முடியல. அந்தளவுக்கு கூட்டம், தூரத்தில் இருந்து கூட ரொம்ப கவர் பண்ண முடியல. ஸோ வாழ்த்துக்கள் டு the Premji sir. நம்ம நல்லபடியாக தரிசனமும் பண்ணியாச்சு, நல்லா பீஸ்ஃபுல்லாக தரிசனம் பண்ணியாச்சு. கோயிலுக்குள்ளேயே நல்ல ஒரு வைபு. என்ன இப்போ எந்த ரூட்டில் போகணும்னு தெரியலையே. ஸோ நம்ம வந்து வண்டியை நந்தியை வந்து மேலேயே கொண்டு போயிருந்துருக்கலாம் அப்படின்னு கீழே வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு செட்டிங்கு கீழேயே நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுனால கீழே தான் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே போயிருந்தேன். ஓ வா, நல்லபடியாக சாமி கும்பிட்டு பீஸ்ஃபுல்லான ஒரு ரைடு. அன்எக்ஸ்பெக்டடாக இன்றைக்கி பார்த்தீங்களா, இன்றைக்கி எனக்கு அந்த நியூஸும் எனக்கு தெரியாது, பிரேம்ஜியோட கல்யாணம் அப்படின்ட்டு கூட எனக்கு தெரியாது. பட் ஆனால் பார்த்தீங்களா கடவுள், ஆக்சுவலாக நான் நேற்று தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சண்டே வந்து வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எடிட்டிங்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நேற்று வந்து நந்தியை சரி பண்ணுறதுக்குன்னு கொண்டு போயாச்சு சென்னைக்கு. அதனால் இன்னைக்கு வந்தது. இன்னைக்கு ஆனால் சரியான முகூர்த்தம், ஏகப்பட்ட கல்யாணம் வந்து வேற நடந்துட்டு இருந்திருக்கு இன்னைக்கு. சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு முருகன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இங்கே தான் வள்ளியை வந்து க கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம் இங்கே வந்து தான். அதனால் இது ஒரு நிறைய பேர் கல்யாணம் பண்ணுறதுக்குன்னே இங்கே வராங்க. அதான் இங்கே ஒரு ரெண்டு மண்டபம் கூட இருக்குது. மேலே கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய மண்டபம், அப்புறம் கீழே ஒரு சின்ன மண்டபம். ஸோ இங்கே ரெண்டு மண்டபம் இருக்குது. ஓசி சாப்பாடு நல்லா சாப்பிட்டேன் பிச்சை எடுத்து. தர்மம் நம்ம எடுக்கிறது பத்தாதுன்னு நம்மளும் தர்மம் பண்ணணும் மக்களே. ஸோ நம்ம வந்து தர்மத்தை வந்து ஐயோ இது காமிச்சாரோ கை காமிச்சாரோ கவனிக்கவில்லையே, கண்ணு அப்படி ரைட்டில் போயிட்டு. சரி ஓகே, எப்போவுமே நம்ம படத்தில் வர்ற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு கீழே வரும்போது தர்மம் பண்ணுறாங்க. அதை வந்து நிறைய பேர் அப்படி பண்ணாதீங்க. மேலே ஏறும்போது நீங்கள் தர்மம் பண்ணுங்க, அப்போ தான் உங்கள் தர்மம் வந்து தலை காக்கும். கீழே இறங்கும் போது உங்களுடைய தர்மத்தை பண்ணாதீங்க, உங்களுடைய தர்மம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். நீங்கள் படி இறங்கி வா வந்து நீங்கள் தர்மம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதனால் உங்கள் தர்மம் வந்து உங்களுடைய தர்மம் வந்து கம்மியாயிரும். அது கர்ம வினைகளை வந்து எதிர்வினையாலிருந்து கர்ம பாதிக்கப்படும். ஸோ இது என்னோட பர்சனலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நான் ஏறும்போது தான் எப்போவுமே நான் தர்மம் பண்ணுறேன். இறங்கினதுக்கப்புறம் நான் தர்மம் பண்ண மாட்டேன். இறங்கும் போது நான் தர்மம் பண்ண மாட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் செம கூட்டம் தான். நான் காலையில் வரும்போது கூட்டம் இல்லை பத்திலா. ஆனால் இப்போ மணி ஒன்னாயிடுச்சு. ஆனால் இவ்வளோ கூட்டம், எத்தனை பைக் ரைடரா? ஏய் ஏன்டா இத்தனை பேர் பைக்கில் போறீங்க? எங்கடா போறீங்க? சொர்ரு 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 எதே போ, இவ்வளோ பைக்குங்களா? டேய் நான் பெங்களூர் மெட்ரோ சிட்டியில் கூட இவ்வளோ பைக்கை நான் பார்த்தது இல்லடா. கல்யாணம் வீடுங்கிறதுனால எல்லாம் சொர்ரு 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 சொர்ருன்னு போகுங்களா? ஆமா, ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோமா, கூட்டமாக வேற இருக்குது. தட்டுறா இல்லைன்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக போக முடியாது. தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு வரணும் தட்டி விடு. ஏ போலாம் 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 போலாம். போடு தக்காளியா, இல்லைன்னா இந்த கிராசிங்ல வர முடியாதுப்பா. ஆ போடியோ ஓய். அடடடடடா. ஏ என்ன காலேஜ்? ஓஹோ college sir. Okay okay சரி ஓகே. திருத்தணி வீடியோ விலாகு அவ்வளோதான். அன்எக்ஸ்பெக்டடாக பிரேம்ஜியோட கல்யாணம். One second to one second to wishes to the Premji. Life long உங்கள் மேரேஜ் லைஃப் நீடிக்கணும் அப்படின்னு என்னோட வாழ்த்துக்கள். And and this is the end. ஓ அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்குவோமா? ஏன்னா கொஞ்சம் நான் டயர்டாயிட்டு இப்போ நான் நேராக வீட்டுக்கு ரூமுக்கு போயிட்டு அப்படியே ஒரு ரெஸ்ட்டை போட்டு வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு அப்லோட் பண்ணுற வழியாக பார்க்கணும். ஸோ அதனால் this is it. Until then bye from this is Pothigai Rider. நான் உங்கள் லாக்ஸ். பாய் மக்களே, அடுத்த வீடியோ ஒரு முறை காத்திருக்கவும். Bye bye.
This is Pothigai Rider உங்கள் லாக்ஸ்.